இது பார்த்திங்கன்னா சிகப்பரிசியில் ஆப்பத்துக்கு ஊற வச்ச மாவுங்க. அது நிறையா கரைச்சி வச்சுருக்கேன். நான் ஊற்றுறதுக்காக எடுத்துக்கிட்டேன் அதை. இதுக்கு வந்து மூணு பங்கு இந்த சிகப்பரிசி மாப்பிள்ளை சம்பா தான் போட்டிருக்கேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி மூணு பங்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி போட்டுக்கிட்டு ஒன்றரை, அதாவது ஒன்றரை படி ஒரு ஒரு பங்கு பச்சரிசி போட்டுக்கணும். அப்புறம் நார்மலாக நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி தான் உளுந்து ஊற வச்சுக்கணும். இதை பார்த்திங்கன்னா இந்த மாவில் இதை வந்து பாகு காய்ச்சி ஊற்றியாச்சு. பாகு காய்ச்சி ஊற்றி இந்த மாவு இதை இப்போ ஆப்பமாக தயார் பண்ணி பார்ப்போம். நல்லா வந்திருக்கு. ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ இந்த நான்ஸ்டிக்கில் தான் ஊற்றுறேன். ஆனால் ஆப்ப சட்டிலையும் ஊற்றலாம். நம்ம அனலில் வச்சுட்டோம்னா நம்ம மஞ்சட்டிலே ஊற்றலாம், ரொம்ப நல்லா வரும். இப்போ அனல்லாம் போட முடியல, மா நம்ம கேஸில் வைக்கிறோமா, அதனால் இந்த நான்ஸ்டிக்கு. அப்புறம் இன்னொன்று வந்து இந்த மாக்கல் இருக்கும் பாருங்கள், நிக்கலில் இருக்கிற தோசைக்கல், அதெல்லாம் ஊற்றலாம். இரும்பில் ஊற்றினா வராது, ஏன்னா வெல்லம் போட்டிருக்கிறதுனால அடி பிடிக்கும். அவ்வளோதான். இப்படி ஊற்றிட்டு இதுக்குன்னே உள்ள மூடிகளை எடுத்து மூடிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் ஆப்பம் வெந்துடும். அது நம்ம தொட்டு பார்த்துக்கிட்டாலே தெரியும். இப்போ எடுத்துடலாம். உங்களுக்கு பார்க்கணுன்னா கொஞ்சம் தண்ணி தொட்டுச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். எங்கும் இந்த ஹோல் விழுந்துட்டு பார்த்தீங்களா, நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்துடலாம். ரொம்ப நல்லா இருக்குது இந்த சிகப்பரிசியில் போடுற ஆப்பம், ரொம்ப ஸ்வீட்டபுளாக இருக்குது. சர்க்கரை சேர்த்து போடுறோமா, இதுக்கு வந்து தேங்காய் பால் தான் சேர்த்துக்கிறது. நல்லா இருக்குது பாருங்க. இதுக்கு தேங்காய் பால் வச்சுக்கலாம் நம்ம, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால்லையும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை இருக்கிறவங்க சும்மாவே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா தான் இருக்குது. இப்போ இது தேங்காய் பால். நம்ம வந்து இந்த ஆப்பத்தில் தேங்காய் பால் ஊற்றி, அதாவது வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க ஒரு ரெண்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டுக்கு வேணாம் தேங்காய் பால். காலையில் சாப்பிடும்போது தேங்காய் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்றுல புண்ணு இருந்தாலும் நல்லா கிடைக்கும், நல்லா மேனி பளபளப்பாக்கும். இப்போல்லாம் தேங்காய் பாலில் தேங்காய் பாலை எடுத்து அதில் சர்க்கரை போட்டு அதையே டீயாக குடிக்க சொல்கிறாங்க. அவ்வளவுதான். இந்த டீ காஃபிலாம் ஒதுக்கிட்டு ரொம்ப நல்ல உணவுங்க அது. எல்லாம் இப்படி எடுத்துக்குங்க. Thank you.